நம்மளை வந்து ரொம்ப ஆசீர்வதிச்சு உயர்த்த அவர் சர்வ வல்லவர். ஆனா அவருடைய தயவையும் இரக்கத்தையும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரங்களை நான் பயன்படுத்தி கொள்ள கிருபை தான். நான் ஏன் இன்னைக்கு எல்லா பிள்ளைங்களும் உட்கார சொன்னேன்னா, கர்த்தர் உங்களுக்கெல்லாம் இலவசமாக நிறைய ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு. உங்களுக்கெல்லாம் உங்களுக்காக உழைச்சி சம்பாரிச்சு வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டுறதுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து அங்கங்கே ஓடி அலைஞ்சு திரிஞ்சு உங்களுக்கு வேலை செஞ்சு சம்பாரிச்சு உங்க கையில் கொடுக்குற பெற்றோரை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப அசட்டையாக வாழ்ந்தீங்கன்னா ஒரு நாள் வேதனைப்படுவீங்க. அப்புறமா கர்த்தர் என்னை கைவிட்டார்னு அழுகிறதுல பிரயோஜனமே இல்லை. அதனால் கர்த்தர் நம்ம கொடுக்குற காலங்கள், வாய்ப்புகள், இது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துங்க. இந்த மூன்று காரியங்களுக்குள்ளே போயிடாதீங்க. ஒன்று, சோம்பல், laziness. Don't enjoy being lazy, doing nothing. ரெண்டாவது, don't give lame excuses. சும்மா சாக்கு போக்க சொல்லிக்கிட்டு பயமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, எனக்கு உடம்பு வலிக்குது, படிக்க முடியல, அதெல்லாம் சொல்லி சும்மா எக்ஸ்கியூஸ் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. Give up excuses, start working. வேலை செய்யுங்க. நீ ஒரு தாளந்து வாங்கிட்டா இவ்வளோ இவ்வளோ சாக்கு போக்கு சொல்றியப்பா, ஒருத்தன் அஞ்சு வச்சுக்கிட்டு சாக்கு போக்கு சொல்லாமல் அமைதியாக வேலை செஞ்சுட்டு போகிறான். இன்னைக்கு நம்ம ஆளு ஒரு புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு உலகத்தையே புரட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அவன் அவன் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான், எவ்வளவோ காரியங்களை சாதிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் அமைதியாக போயிடுறான். நம்ம வாழ்க்கையில் வந்து எக்ஸ்கியூஸ் தான் சொல்லவே, எதுக்குமே எக்ஸ்கியூஸ் கிடையாது. No excuses for anything. Excuse தான் சொன்னோன்னா நம்ம வந்து ரொம்ப பரிதாபமானவர்களாக மாறிடுவோம். சாக்கு போக்கே சொல்லக்கூடாதுங்க. நம்ம கொடுக்கப்பட்ட வேலையை உத்தரவாதத்தை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கடைசியாக, don't go for a low life, go for a high life. தோண்டி புதைக்காதீங்க, மண்ணுக்குள்ளே போகாதீங்க, மேலே போங்க. கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசி கர்த்தர் கிருபை தந்து அவர் சகலமும் செய்ய வல்லவர் இல்லையா? அவர் செய்கையின் பலனை அனுபவிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. ஆமேன். பிரயோஜனமா இருந்துச்சா?